வணக்கம் நண்பர்களே, இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் எந்த நாளில் அமைந்து எந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம், அதற்கான பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த திருவண்ணாமலை தலத்தில் தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் நீங்கள் அந்த தீபத்தை தரிசித்தாலே உங்களுக்கு 21 தலைமுறைகளாக செய்த பாவங்கள் அனைத்து நீங்கி தோஷங்கள் அனைத்து விலகிடும். இந்த நாளில் எப்படி தீபம் ஏற்றி வழிபடலான்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் கொண்டாடக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளுங்க. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் பார்த்தீங்கன்னா வருகின்ற december 3ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை தரிசிப்பதும் வீடு முழுவதும் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பான பலனை தரப்போகுது. கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் நீங்கள் 5 தீபங்களை ஏற்றுவது குடும்பத்தை செழிப்படைய செய்யும், அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தருங்க. இந்த பஞ்சபூதங்களாலான இந்த உலகத்தில் எங்கு நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஆத்மாவாக உறைந்திருக்கிறான்னு உணர்த்தக்கூடிய தத்துவமாக தான் இந்த கார்த்திகை தீபம் அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுவோம். சிவபெருமான் மகாவிஷ்ணு பிரம்மாவிற்கும் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக காட்சி அளித்த தினம்தாங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக அனைவருடைய வீடுகளையும் நாம் தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கு. இந்த திருவண்ணாமலை தலத்தில் மலையினுடைய உச்சியில மகாதீபம் ஏற்றக்கூடிய நாளில் அந்த நாளில் நம்ம வீடுகளை தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை தரும். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலையில் மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் பார்த்தீங்கன்னா 21 தலைமுறையினுடைய பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும்னு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளை எப்படி வீட்டில் விளக்கேற்றி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை ஒரு எளிய வழிபாட்டினை செய்தாலே கேட்டது அனைத்தும் கிடைக்கணும், சிவபெருமானுடைய அருளும் முழுவதுமாக கிடைத்திடுங்க. வீட்டில் செல்வ வளம் பெருகணும்னு நினச்சிங்கன்னா இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 தீபங்கள் ஏற்றி வழிபடணும். இவற்றில் ஒரே ஒரு தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபமாவது இருக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. இதை தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ இல்லைன்னா பூஜை அறையில் பெருமான் படத்திற்கு முன்பாக 5 விளக்குகளை குறிப்பிட்ட முறையில் ஏற்றி வழிபடணும். அது எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 6 வெற்றிலைகளையும் 4 சிறிய மண் அகல் விளக்குகளையும் ஒரு பெரிய அகல் விளக்குன்னு எடுத்துக்கோங்க. அவை அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு பிறகு வெற்றிலைகள் அல்லாத காம்பினை கிள்ளிட்டு அவற்றின் மீது 5 அகல் விளக்குகளை வைக்கணும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியிலும் மற்ற 4 சிறிய அகல் விளக்குகள் 4 புறமும் இருக்கும்படி வச்சிடுங்க.
இந்த 5 விளக்குகளுக்கு முன்பாக 6வது வெற்றிலை வைக்கணும். பின்னாடி மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து குங்குமம் தொட்டு வச்சிடுங்க. அருங்கம்புல்லை பூவும் வைக்கணும். மையத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அகல் விளக்கில் 365 திரிகள் போட்டு வைக்கணும். 4 சிறிய அகல் விளக்குகள் 2 பச்சரிசி மாவிளக்கு செய்து அவற்றுக்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு அகல் விளக்கிற்கு வைத்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு வைக்கணும். மீதமுள்ள 2 சிறிய அகல் விளக்குகளில் 2 பெரிய நெல்லிக்காய்களை மேல் பகுதியில் சிறிய குழி போல ஏற்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சிடுங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும். பிறகு பார்த்தீங்கன்னா மையத்தில் இருக்கக்கூடிய இந்த 365 திரி போட்ட பெரிய விளக்கு, 2 மாவிளக்கு, 2 நெல்லிக்காய் விளக்குன்னு மொத்தமாக 5 விளக்கு இருக்கும். இந்த 5 விளக்குகளையும் பூக்களை அலங்காரம் செய்த பிறகு விளக்கினை ஏற்றணும். திருக்கார்த்திகை அன்று இப்படி 5 விளக்குகளை ஏற்றுவது சிறப்பான பலனை தருங்க. இந்த 5 விளக்குகளும் பஞ்சபூதங்களுடைய வடிவமாக ஈசன் இருப்பதாக சொல்வாங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து தீப தூப காட்டி வழிபடுங்க. இது நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி 2 வாழைப்பழம் இல்லைன்னா வைத்து வழிபடலாம். சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு இந்த விளக்கை ஏற்றி வழிபடுங்க. இந்த 5 விளக்குகளில் இருக்கக்கூடிய திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடிந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா மாவிளக்கு மஞ்சள் ஓடக்கூடிய தண்ணீரில் கரைத்திடுங்க. நெல்லிக்காயை பிரசாதமாக சாப்பிடுங்க. விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்திய இலைகளை தண்ணீரில் விட்டுடுங்க. இதனால வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் பெருகுவதோடு இழந்த செல்வங்களும் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். சிவபெருமானுடைய முழு அருளும் கிடைக்குங்க. 365 திரி போட்டு விளக்கு ஏற்றுவதால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி அதோடு உங்கள் வாழ்க்கையில இனி மகிழ்ச்சியும் வளமான வாழ்க்கையும் அமையும். பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை தலத்தினுடைய ஈசனை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலை தலத்தை சுற்றுமே 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகவும் சொல்வாங்க. திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்தாலே நிச்சயம் முத்தி உண்டு. இதனை மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளிருக்காரு. வள்ளலால மன்னன் நினைவுனால அவனுக்கு இன்றுமே திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுக்கிறாராம். வினையை நீக்கும் மலை உருவல திருவண்ணாமலை அமைந்திருக்கு. திருஞான சம்பந்தர் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் பதிகத்துல 9வது பாடல்ல அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனையே தீபமங்கல ஜோதி நமோ நம எனும் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடியிருக்காரு. ஆடி மாதம் இங்கு பார்த்தீங்கன்னா பூர தினத்தன்று உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்னாடி தீ மிதித்தலும் நடத்துறாங்க. இதை வேறு எந்த சிவ ஆலயத்திலும் நீங்க பார்க்க முடியாது. அதே போல இந்த திருவண்ணாமலை தலத்துல தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கிச்சு. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்துல தாங்க.
மேலும் இந்த கோவில்களில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்வது தான் வழக்கம். ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் தங்கத்தை கொண்டு சொர்ண பந்தனம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இங்கு கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்படலைங்க. திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் தான் அண்ட சராசரங்களுக்கு தீப விளக்காக அமைந்திருக்கு. இந்த திருவண்ணாமலையில கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செய்தாலே அது 21 தலைமுறைக்கு புண்ணிய பலனை உங்களுக்கு சேர்க்குங்க. இந்த திருவண்ணாமலை தலத்துல எரியக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரை எரியும். தீப தினத்தன்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர கிரிவலம் வருவதாகவும் சொல்லுவாங்க. அந்த நாளில் நாமளும் கிரிவலம் செல்வதால் அவங்களுடைய புண்ணிய பலன் நமக்கும் கிடைக்குங்க. திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதையும் இறைவன் ஒருவனே எனக்கூடிய தத்துவத்தையும் உணர்த்துகிறது. இந்த தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை தலத்துல பரணி நேரத்துல ஏற்றக்கூடிய தீபம் பரணி தீபம் அங்குள்ள காலபைரவ சன்னதியில வைத்திடுறாங்க. பிறகு மாலை நேரத்துல அதை தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றாங்க. இந்த திருவண்ணாமலை தீபத்தை காண ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுமார் 20 லட்சத்துக்கு மேல பக்தர்கள் திரள்வாங்களாம். இங்கு மலை உச்சியில தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினீங்கன்னா பாவம் நீங்கி இறைவி பிணியும் நீங்கிடும். இங்கு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்குரிய தலமாக அமைந்திருக்கு. இங்கு மலையை இறைவனின் சொரூபமாக இருக்கிறாரு. வள்ளலான மண்ணுக்கு மன்னனாக வந்து அவதரித்த இறைவன் அருள் செய்த பதி இதுதான் சொல்றாங்க. அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக அமைந்த ஆலயமும் இதுதான். இந்த கோவில கிழக்கு கோபுரம் 217 அடி உயரம் கொண்டதாக இருக்கு. தெற்கு கோபுரம், திருமஞ்சன கோபுரம், மேல கோபுரம், பே கோபுரம்னு வடக்கு கோபுரம்னு கோபுரங்கள் அதிகம் நிறைந்த ஆலயம் தாங்க இது. கோவில நுழைந்த உடனே பார்த்தீங்கன்னா சர்வசக்தி விநாயகருக்கு வளப்பால் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதியும் ராமணர் தவம் செய்த இடமும் தரிசித்து வழிபடுங்க. இங்கு வண்ணச்சற்பம் தண்டபாணி சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு சாத்திய வேல் இன்றும் இருக்கு. இங்கு விஸ்வாமித்திரர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், அகத்தியர், சனந்தனனே வழிபட்ட லிங்கங்களும் அமைந்திருக்கு. இந்த 25 ஏக்கர் நிலப்பரப்புல 7 பிரகாரங்களுடன் அமைந்த இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை பாடப்பட்ட சிறப்பனையும் கொண்டது. வள்ளல் பக்ஷியப்பர் இந்த கோவிலில் அர்த்த சாம கட்டளைக்கு 1 லட்சம் வராகம் பெய்துள்ள செய்தி தெரிவிக்கும் விதத்துல கல்வெட்டும் கோவிலில் அமைந்திருக்கு. திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்வதால் பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டுங்க. கேட்ட வரங்கள் அனைத்தும் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. இங்கே கிரிவலம் செல்வது புனிதமான ஒரு அனுபவத்தை தருங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல இங்கே கிரிவலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவாங்க. இங்கு வழியில பார்த்தீங்கன்னா 8 லிங்கங்கள் இருக்கு. இந்த 8 லிங்கங்களை குறிப்பிட்ட ராசியில உடையவங்க தரிசித்தால் வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றம் உண்டு, தடைகள் அனைத்து நீங்கிடும். நீங்க இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள கிரிவலம் வருவது கடன் வறுமை நீங்கி மோட்சம் உண்டு. பௌர்ணமி நாட்களை கிரிவலம் வந்து வழிபடுவது பார்த்தீங்கன்னா பொருள் வேண்டுபவங்க பௌர்ணமி நாட்களை கிரிவலம் செல்லலாம். அருள் வேண்டும் நினைச்சிங்கன்னா அமாவாசை நாள கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும். பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையினுடைய கிரிவலம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம் வருகின்ற december 3ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளில் தாங்க பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வீட்டை சுத்தம் செய்துட்டு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்த பிறகு மாலை நேரத்திலும் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் சிவனை வழிபட்ட பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா வீட்டில் செல்வ நிலை பெருகும், சிவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.